நேற்று மீட்டிங் போட்டிங்களே, ஒரு கிளைக்கழக செயலாளர் 4 பேர் பேச சொல்கிறது தானே மேடையில் பேசினா அவன் பேசியிருப்பான்ல, உண்மையில வேலை கீழே அவன் என்ன கஷ்டப்படுறான்னு பேசியிருப்பான்ல. உங்கள் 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 நீங்கள் சொல்கிற அந்த பூத் கமிட்டி அமைக்கிறதுக்கு அவன் தானே சார் பண்ணணும், அந்த கிளைக்கழகம் தானே பண்ணணும். நீங்கள் அவனை வந்து விட்டுட்டு நீங்கள் வந்து மாவட்ட பழைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் பேசியிருந்தாங்கன்னா அவன் என்ன பேசுவான்? அவன் வந்து உங்களுக்கு ஜால்ரா தான் தட்டின்னு இருப்பான். உண்மை நிலையை பேசுவானா? கட்சி ஒரு தொகுதியில் எப்படி இருக்குன்னு பேசுவானா? அடிமட்ட தொண்டர்களை பேச விட்டா தானே அவனுக்கு தானே தெரியும் கட்சி எந்த லெவலில் இருக்குது, அங்கே இருக்கிற நிர்வாகி எந்த அளவுக்கு கட்சி குறைச்சான்னு. ஆனால் அவனை பேச விட்டா என்ன தெரியுமா ஆகும்? இவங்களுக்கு பயம், அவன் வந்து மாவட்ட செயலாளரை குறை சொல்லி பேசுவான், அப்போ பிரச்சனை வந்துடும்ல. அதனால் உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கே விரும்புறது இல்லை யாருமே. அது அப்படியே நைஸாக அப்படியே கடந்து போக விரும்புகிறாங்க. எல்லாமே நல்லா இருக்கு, மன்னா மாதம் மும்மாரி பொழிகிறதா, ஆமாம் பொழிகிறது, ரைட் ஓகே அடுத்தது போ அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை நிலையை தெரிஞ்சுக்க விரும்பலை. கலாய்வு கூட்டங்கள்லாம் கீழே இருக்கிறவன் கொந்தளிக்கிறான்னா அங்கே இருக்கிற நிர்வாகிகள் பணமும் செலவழிக்க மாட்டேன்றான், தேர்தலில் வேலையும் செய்ய மாட்டேன்றான். அதுதான் அவனுக்கு பிரச்சனை. ஏன்னா அவனுக்கு நம்பிக்கை இல்லை. கட்சி எதிர்காலத்தில் வெற்றி பெறுமா, பலமான கூட்டணி அமைக்குமா, கட்சி தன்னை பலப்படுத்திக்குமா, சவுத்தில் நம்ம மோசமாக இருக்கோமே, டெல்டாவில் மோசமாக இருக்கோமே, சென்னை சுற்றுப்புறத்தில் மோசமாக இருக்கோமே, நம்ம செல்வாக்கு எப்படி உயர்றதுன்னு அவன் கவலைப்பட்டு இருக்கான்.